om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு இப்போ இருக்கிற பண கஷ்டத்தை போக்கும் விதமாக தான் உனக்கு தேவையான பணத்தை உன் அப்பன் murugan கொண்டு வந்திருக்கேன். இந்த பண மூட்டையை தொட்டு விட்டாய்தானே, இனி உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறும்படியாக நீ எதிர்பார்த்த பணத்தை எல்லாம் எப்படியாவது யார் மூலமாகவாவது உன் வாழ்க்கையில நேர்மையான முறையில கொண்டு வந்து கொடுத்துருவேன். இத்தனை நாளா காசு பணம் இல்லாம நீ பட்ட கஷ்டம் எல்லாம் மற்றவங்களுக்கு வேடிக்கையா தெரிஞ்சிருக்கலாம். ஆனா அந்த பண கஷ்டமும் கடன் கடன் கஷ்டமும் உன்னை என்ன பாடுபடுத்துச்சு, அதை நினச்சி நினச்சி நீ எவ்வளவு வலியையும் வேதனையும் அனுபவிச்சேன்னு இந்த murugan எனக்கு நல்லா தெரியும். அதனால தான் உன் மன கஷ்டத்தை பெரும்பாலும் எடுத்துக்கிட்டு வாட்டி விதைக்கிற இந்த பணத்தை உன் கைகளில் சேர்த்துடணுங்கிறதுக்காக இந்த murugan உன்னை தேடி வந்தேன். இப்போ உன் வாழ்க்கையில என்ன இருக்கோ அதை பெருசா நினச்சிக்கிட்டு வாழ ஆரம்பி. இழந்ததையும் இல்லாததையும் அப்படியே விட்டுவிடு. அதை எப்படி யார் மூலமா உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு எனக்கு தெரியும். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில கடந்த காலத்துல நடந்ததை உன்னால மறுக்கவும் முடியல, மறக்கவும் முடியலைன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்போது நிகழ்வதையும் உன்னால தடுக்க முடியாது. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள பழகு. இனி நிகழப்போவதையும் அது வேணா இது பிடிக்காதுன்னு உன்னால நிறுத்த முடியாது. ஏன்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு எல்லாத்துலேயும் உனக்கு என்னென்ன எப்போ எது நடக்கணும்னு நான் தானே நடத்திக்கிட்டு இருக்கேன். நீ ஏன் மேல நம்பிக்கை வை. உன் நிகழ்காலமும் எதிர்காலமும் எப்படி இருக்கணுன்றதையெல்லாம் நான் முடிவு செஞ்சு எல்லாத்தையும் உன் விருப்பப்படியே நடக்கும்படி மாத்துறேன். கூடிய சீக்கிரமே உனக்கு விருப்பமான விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்குறேன். ஆனா நீ அவசரப்படக்கூடாது என் செல்வமே. நீ ஆசைப்பட்டது எல்லாத்தையும் உடனே உன் கைகளில் நான் கொடுத்துருவேன். ஆனால் அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே அலட்சியமாக தோண ஆரம்பிச்சிரும். ஏன்னா கையில் கோடி கோடியாக காசு வச்சிருக்கிற ஒருத்தனுக்கு பரிசுகளோ அல்லது விலை உயர்ந்த பொருட்களோ பெருசாக தெரியாது. அதே போலதான் நீ நினைச்சதையும் உடனுக்குடன் உன் கைகளில் கொடுத்துட்டேன்னா அதனுடைய அருமை பெருமை தெரியாம எல்லாத்தையும் ரசிக்க மறந்து நீ வெறுக்க தொடங்கிடுவ. அதனால தான் எல்லாத்தையும் உடனே கொடுத்துடாம சரியான தருணத்தில் உன்னை காக்க வச்சு உன் கைகளில் கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். யாராவது உன்னை அவமானப்படுத்தும் போது நீ அதை மனசுல போட்டு யோசிச்சு வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய எண்ணத்திலும் மனசிலும் இந்த murugan துணையாக இருக்கும் பட்சத்துல உன் வாழ்க்கையில நீ வளர்ச்சி பெறுவதற்கு எத்தனை தடைகள் வந்தாலும் அதை நானே வந்து சரி செஞ்சு உன்னை அவமானப்படுத்தின இடத்துலயே அழகாக வாழ வச்சு காட்டுவேன் என் செல்வமே.
நீ அனுபவிக்கிற கஷ்டத்தையும் உன் வாழ்க்கையில இருக்கிற போராட்டத்தையும் இந்த அப்பன் murugan பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். என் அன்பு பிள்ளையான உன்னை சோதிப்பனை தவிர ஒருபோதுமே கைவிட மாட்டேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில எல்லாமே மகிழ்ச்சியான விஷயங்களாக நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்கிறேன். இந்த முருகனை நீ நம்பும்போது வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக வந்தே தீரும். உனக்கு நடக்க வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் சரியான நேரத்துல நிச்சயம் நல்லபடியாகவே நடக்கும். நான் வாக்கு கொடுத்தா அது ஒருபோதும் பொய்யாக போகாது என் செல்வமே. நீ அடிக்கடி மனசுல என்னை பிரார்த்தனை செய்யும் போது சில விஷயங்களை யோசிச்சு இது அப்படி ஆயிடுமோ அது இப்படி ஆயிடுமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்க. இப்போ பாரு, நீ கவலைப்பட்டபடி ஏதாவது தப்பாக நடந்ததா? இல்லைதானே? தேவையில்லாம நீ ஏன் உன் வாழ்க்கையில அதை இதையும் தப்பா யோசிச்சு கற்பனை செஞ்சு கவலைப்பட்டு உன்னை நீயே குழப்பிக்கிற. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது எல்லாமே சரியாயிடும். வீண் கவலையோ குழப்பமோ உனக்கு வேண்டாம் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது உனக்கான இடத்தை தேடுவது மட்டும் கிடையாது, உனக்கான உலகத்தையே உருவாக்கிக்கிறது தான் வாழ்க்கை. உன் உலகம் எப்படி இருக்கணும், உன் வாழ்க்கை எப்படி இருக்கணுன்றதை நீயே தீர்மானிச்சு அதன்படி எல்லா விஷயங்களையும் மாற்ற முயற்சி செய். உனக்கு எப்போ தேவைனாலும் என்னை கூப்பிடுவதற்கு நீ தயங்காதே. நீ எங்கிருந்து எந்த நொடி எப்போ என்னை கூப்பிட்டாலும் உனக்காக நான் ஓடி வந்து நிற்பேன். என் அன்பு பிள்ளையான உன்னை காப்பாற்றி எல்லா விஷயங்களையும் சிறப்பாக உனக்கு நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. என்ன தஞ்சமடைஞ்ச பிறகு நீ யாரை தேடியும் எதுக்காகவும் செல்ல வேண்டிய அவசியமே இருக்காது. உன் நிலைமைய நீ நினைச்சதை விட சிறப்பாய் மாற்றுவேன். நீயும் சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியா வாழ்றதுக்கான காலம் வந்துவிடுவேன் செல்வமே. என்ன ஆகப்போதோ எப்படி நடக்க போதோன்னு தெரியாம நீ திகச்சுக்கிட்டு இருக்க காரியங்கள் எல்லாத்தையும் நீயே வியக்கும் அளவுக்கு சிறப்பாக நான் நடத்தி முடிக்க போறேன். நீ என்னிடம் கேட்ட விஷயங்களும் உன்னுடைய பிரச்சனைகளும் சரியான நேரத்தில் சரியானபடி முடிவுக்கு வரும். நீ பொறுமையா நம்பிக்கையா காத்திருந்தீனா எல்லாமே உனக்கு சாத்தியமாகும் என் செல்வமே. பேச வேண்டிய இடத்துல பேசாம இருக்கிறதும் தப்பு. அப்புறம் பேச தேவையில்லாத இடத்துல பேசிட்டு சிக்கலை உருவாக்கி கொள்வதும் உன்னுடைய தவறுதான். எப்பவுமே எந்த இடத்துல எவ்வளோ பேசணும், யாருக்கிட்ட பேசணும், எப்படி பேசணுங்கிறதுல நீ கவனமாக இரு. நீ ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லாம அவங்களாவே புரிஞ்சுக்குவாங்கன்னு இருந்தீனா இந்த காலத்துல அது சரிப்பட்டு வராது. இந்த காலத்துல உன்னை சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, நீ பெத்து வளர்க்குற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நீ பேசி மட்டும்தான் எல்லா விஷயத்தையும் புரிய வைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால என்ன நினச்சிக்குவாங்களோ ஏது நினப்பாங்களோன்னு யோசிக்காம பயத்தையும் தயக்கத்தையும் தூக்கி போட்டுட்டு அமைதியா, நிதானமா, பொறுமையா, பக்குவமா நீ சொல்ல வர்ற விஷயத்த அவங்க கிட்ட சொல்லிவிடு என் செல்வமே. அதை வச்சுட்டு எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டுக்கிட்டு நீயும் குழப்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. வாழ்க்கையில ஒவ்வொரு வகையான பிரிவும் மனிதர்களுக்கு உண்டாகியே தீரும். வாழ்க்கையில உன் கூட பிறந்தவங்க எல்லாம் கடைசி வரைக்கும் உன் கூடவே இருந்துடுறாங்களா? அல்லது உன் சொந்த பந்தம் யாருமே இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போகாம இந்த உலகத்திலே தான் வாழ்ந்துடுறாங்களா? எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில பிரிவுங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அப்படி உன்னை விட்டு போற ஒவ்வொரு பிரிவும் ஒவ்வொரு பாடத்தை சொல்லி கொடுத்துட்டு தானே போறாங்க. பகல் பிரிஞ்சு போதும் போதுதான் இரவு பொழுது வருது. இன்பம் பிரிஞ்சு போகும்போது துன்பம் வந்து அது உன் வாழ்க்கை எப்படி வாழணுங்கிறத உனக்கு உணர்த்துது. உறவுகள் உன்னை விட்டு பிரிஞ்சு போய் நீ யாருக்காகவும் வாழ்வதை விட உனக்காக வாழ்வதே எவ்வளவோ மேலுங்கிறத உனக்கு உணர்த்துது. மற்ற மனிதர்களின் பிரிவுங்கிறது ஏதோ ஒரு வகையில் என்னைக்காவது ஒரு நாள் இருந்தே தீரும். ஆனால் நீ உன் வாழ்க்கையில தைரியத்தை உனக்கு துணையாக வச்சுக்கிட்டு அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் உன்னை விட்டு பிரிஞ்சு போகாத அளவுக்கு உனக்கான காரியங்களை எல்லாம் சிறப்பாக செய்யக்கூடிய ஆளாக இருந்துவிடு என் செல்வமே. இந்த உலகத்துல மருத்துவங்கிறது ஒரு பெரிய பங்கு வகிக்குது. முன்னெல்லாம் அறுபது எழுபது வயசுலயே இறந்து போனவங்க இப்போது தொண்ணூறு நூறு வயசு வரைக்கும் இலக்கு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் மருத்துவம் சரி செஞ்சிருச்சுன்னு சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா ஒரு மனிதனுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வலியையும் வேதனைகளையும் மருத்துவம் சரி செஞ்சிருச்சுன்னா நிச்சயமாக இல்லைன்னு தானே சொல்ல முடியும். ஏன்னா உடல் வலி, உடல் கஷ்டம், உடல் வேதனைங்கிறது மருத்துவம் சம்பந்தப்பட்டது. ஆனால் உன் மன வலியை போக்கக்கூடிய, உன்னுடைய மன வலியின் காரணமாக வரக்கூடிய வருத்தத்தை போக்கக்கூடிய ஒரே சக்தி இந்த முருகப்பெருமான் நான் தான். உன் வலியின் தீவிரத்தை குறைச்சு உன்னை அமைதிப்படுத்தி ஆசுவாசப்படுத்தி உனக்கு மன நிம்மதியை தருவதற்கு என்னால் மட்டும்தான் முடியும். மருத்துவமே செய்ய முடியாத மகத்துவத்தை, மனித மனங்கள் ஏங்கி தவிக்கிற தூய அன்பின் கவனிப்பை இந்த murugan உனக்காக நான் தருவேன். உன் வாழ்க்கையில அப்படிதான் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி உன் விருப்பங்களை எல்லாம் நான் நிறைவேற்ற வந்திருக்கேன் என் செல்வமே.
நான் நிரந்தரமா எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன்றதை முழுசா நம்பு. உன் மனசுல நீ நினைச்சதையெல்லாம் நல்லபடியாக உனக்கு நடத்தி முடிக்கிறேன். இனிமே எல்லாமே கைவிட்டு போகுதே நீ கவலைப்படும்படி எதுவுமே நடக்காது என் செல்வமே. ஏன்னா எதுவுமே உன்னை விட்டு போகாத அளவுக்கு, எல்லாமே தானாக உன்னை தேடி வந்து சேரும் அளவுக்கு உன் வாழ்க்கையில உனக்கான விஷயங்களை எல்லாம் புதுசா புத்துணர்ச்சியோட கொண்டு வந்து சேர்க்க போறேன். மரத்துல இலைகள் எல்லாம் உதிர்ந்த காலம் வந்த பிறகு மறுபடியும் துளிர்விட்டு புது இலைகள் வருவது போல உன் வாழ்க்கையிலையும் கஷ்டமும் நஷ்டமும் துன்பமும் துயரங்களும் உதிர்ந்து போய் உன்னை விட்டு விலகி போய் இன்பமான நல்ல காலம் வரும். என் அருளால உனக்கு நல்ல வழியை காட்டி உன் கைகளை பிடிச்சிக்கிட்டு நானே உன்னை வழி நடத்ததான் உனக்கு தேவையான பணத்தோட உன்னை செல்வந்தனாக வாழ வைப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே உன் வாழ்க்கை நல்ல வளத்தோடும் நலத்தோடும் மிக சிறப்பான எதிர்காலத்தோடும் இருக்க போது. நீ எப்போது என்னை கூப்பிட்டாலும் நான் ஓடி வந்து நீ வெற்றி பெறுவதற்கு உதவி செய்வேன்னு சொல்லியிருக்கேன் தானே. ஆனா நீ பாதியிலேயே முயற்சியை கைவிட்டுட்டு நான் தோத்து போயிட்டேன்னு சோர்ந்து போனீனா அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? மனித வாழ்க்கைனா முயற்சி மிகவும் அவசியம். முதல்ல உன் மனசை ஒருநிலைப்படுத்து. இனிமே எதுவுமே நல்லதே நடக்காது, என் வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சு போச்சு, எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே இல்லைன்னு இப்படி எதிர்மறையாக யோசிப்பதை நிறுத்திட்டு மனசுல அமைதியை வரவழைச்சிக்கிட்டு எல்லா நன்மைக்கே எல்லா நிச்சயம் நல்லபடியா நடக்குன்ற அந்த நம்பிக்கையை கொண்டு வா. உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்துல மனிதர்கள் யாராவது எதையாவது செஞ்சாலும் அதுக்காக நீ வருத்தப்பட வேணாம். சோதனைகள் உன்னை வெறி நெருங்கி வரும்போது அதை முடிச்சு வச்சு உன்னை சாதனை படைக்க வைக்க இந்த murugan நான் இருக்கேன். மனசுல பல வலியோடும் வேதனையோடும் வாழ்ந்துகிட்டு இருக்க உன் வாழ்க்கையில உனக்கு பயண துணையாக எப்போதுமே நான் இருப்பேன் என் செல்வமே. உனக்கு யார்கிட்டையாவது பிரச்சனைனா அதை சம்பந்தப்பட்டவங்க கூட கூட போய் பேசணுமே தவிர நீயாவே தனியா வேற யார்கிட்டையாவது உன் வருத்தத்தை சொல்லி அந்த பிரச்சனைய இன்னும் பெருசு பண்ணக்கூடாது. ஒரு பிரச்சனையை சம்பந்தப்பட்டவங்க கிட்ட பேசும்போது அவங்க உனக்கு சாதகமாகவும் பேசலாம், அல்லது உனக்கு பாதகமாகவும் எதிராகவும் கூட பேசலாம். ஆனா பேசி தெளிவு பெறுறது தான் நல்லது. அதை விட்டுட்டு அவங்க கிட்ட நேர்ல போய் பேசாம பின்னாலேயே பேசிக்கிட்டு பின்னாலேயே புலம்பிக்கிட்டு இருந்தீனா அதுல என்ன உனக்கு முடிவு கிடைக்க போகுது? நீ உண்மையா நேர்மையா அன்பா பாசமா இருக்கிற, ஆனா உன்கிட்ட கொஞ்சம் கோபமும் பிடிவாதமும் இருக்கு. அந்த கோபத்தையும் பிடிவாதத்தையும் உன்னை விட்டு விலக்கி வச்சிட்டீனா உன்னை போல நல்லவங்க இந்த உலகத்திலே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நீ நல்ல பிள்ளையாக மாறிடுவ.
மனிதர்களோட வாழ்க்கையில யாராவது எதையாவது பிடிக்காத மாதிரி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும்போது முருகான்னு ஒரு நிமிஷம் என் பேரை சொல்லி கூப்பிட்டினா நான் ஓடி வந்து எல்லாத்தையும் சரி செஞ்சிருவேன். உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் முன்பாக நீ ஒருபோதும் தலை குனிஞ்சு நிற்கும்படியோ மண்டியிட்டு நிற்கும்படியோ விட்டுட மாட்டேன். அவங்க முன்னால சீரும் சிறப்புமாய் உன்னை வாழ வைப்பதற்காக தான் உனக்கு தேவையான எல்லாத்தையும் உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்தேன்.